ஐயா வணக்கம். இப்போ தெய்வமணி மாலையில் 18வது பாடலை பார்ப்போம். மொத்தம் அவர் 31 பாடல்கள் பாடியிருக்கார். இந்த 31 பாடல்களும் உங்களுக்கு நாங்கள் பதிவிட்ட பிறகுதான் மேற்கொண்டு அவர் சென்னையிலிருந்து சிதம்பரம் போக ஆரம்பித்தார். இது வரைக்கும் ஒரு 20-25 வயசு வரைக்கும் அவர் இங்கே தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிதம்பரம் போனார், அப்படி மருதூர் போனார். அப்படி அந்த பக்கம் ஜாஸ்தி தன்னுடைய இதை செலவழிக்க பார்த்தார். அதை இந்த 31 பாடல் முடிஞ்ச பிறகு அவர் வாழ்க்கை வரலாறு தொடரும். ஏன்னா அவருடைய வாழ்க்கை வரலாறு முழுக்க நான் சொல்லணும்னு இருக்கேன். வரும் சந்ததியினருக்காகத்தான் நான் வேறு எந்த பெருமையோ வேறு எதையும் எதிர்பார்த்து நான் செய்யவில்லை, நம் சந்ததிகளுக்காக தான். இப்பாடலில் அவர் சொல்கிறது ரொம்ப அழகாக சொல்கிறார். எப்படி இதெல்லாம் இத்தனை பாடல்களையும் இவ்வளோ ஆழ்ந்த சிந்தனையோடு இப்படியெல்லாம் பதிவித்தாருன்றது யோசிக்க முடியல. இந்த பாடல் எந்தை நினை வாழ்த்தாத பேயர்வாய் கூழுக்கும் ஏக்கத்திருக்கும் வெறுவாய். எந்தை என் தந்தை உன்னை வாழ்த்தாதவர்கள் பேயர்வாய் கூழுக்கும். பேய் சாப்பிடாது, சாப்பிடக்கூடிய இது பேச எல்லாம் சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பேயர் வாயின்னா கிடைக்காது. அது கெஞ்சி இன்னொருத்தன் சாப்பிட்றத போய் பார்த்து ஏங்கணும், அதால் சாப்பிட முடியாது. அதுதான் பேயர் வாய். கூழுக்கும் ஏக்கத்திருக்கும் வெறுவாய். ஒரு கூழ் குடிக்கிறதுக்கு கூட ஏங்கி தவிக்க வேண்டிய வாயாருக்கு. ஏன்? என் தந்தை உன்னை நினைக்காததனால், அப்படி ஒரு வாழ்க்கையே இல்லாததனால். எங்கள் பெருமான் எவ்வளோ பற்று பாசம் அவருக்கு அதிகம். சொந்த இது மாதிரி எந்தை நினை எங்கள் பெருமான் உன்னை வணங்காத மூடர்தலை இகழ் விறகெடுக்கும் தலை என்றார். உன்னை வணங்காத மூடர்தலைன்னா ஏப்பா வணங்காதவனை பற்றி இவர் பேசுகிறாரு, இவர் போகணுன்னா வணங்கிட்டு போகட்டுமே, மற்றவங்களை பற்றி இவருக்கு என்னன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் அப்படி தானே, கடவுள் இல்லைன்ற ஒரு பெரிய இதை எடுத்துகிட்டு பேசுகிறாங்க. கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனும் சரி இல்லைன்னு சொல்கிறவனும் ஆராய்ந்து பார்த்து அவன் உணர்ந்தால்தான் அதை சொல்லணும். உணராமலே பேச்சுக்காக சொல்லக்கூடாது. கடவுள் இல்லை என்பவன் நிரூபித்து காட்ட வேண்டும், கடவுள் இருக்குது என்பவன் நிரூபித்து காட்ட வேண்டும். கடவுள் இருக்குன்றவன் நிறைய பேர் நிரூபித்து காட்டியாச்சு. கடவுள் இல்லை என்பவன் இன்று வரை நிரூபித்து காட்டவில்லை. அவர்கள் மறைமுகமாக கடவுளிடம் வந்துதான் கடவுள் என்ற ஒரு இதை எதிர்பார்த்து வந்துதான் போகிறார்கள். நம்பிக்கை உள் மனதில் இருக்கிறது, வெளியே பேசுறது அதை நம்பி. அந்த மாதிரி எங்கள் பெருமான் உன்னை வணங்காத தலை, வணங்காத மூடர் தலை, இகழ் விறகெடுக்கும் தலை, விறகு சுமந்து போகிறான். அதில் சொல்கிற வார்த்தைகளை பாருங்க, இதுதான் ஒரு இயற்கை ஞானம். இயற்கையோடு அவங்க வாழறதுனால அந்த மாதிரி வருது. இதெல்லாம் எங்கே பார்த்துருப்பார்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எங்கே வாழ்க்கையில் பார்த்துருப்பார், என்ன தெரியும், அப்படியே வரக்கூடியது. இகழ் விறகெடுக்கும் தலைன்னா ஒரு விறகை சுமந்து போவான். கூலியார் வந்து விறகை சுமந்து போய் கட்டத்தோட்டில் போடுறான். கட்டத்தோட்டிலேருந்து வீட்டுக்கு ஆர்டர் கொடுத்தா எடுத்து வந்து போடுவான். இல்லை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து போடுற விறகு சுமக்கிறவனை பற்றி அவர் பேசல. அவன் கூலிக்காக வேலை செய்கிறான், வீட்டுக்கு கொடுக்குறான், வீட்டில் அடுப்பெரிச்சு ஆகாரம் சாப்பிட்றான், சாப்பிட்றான், சுடு தண்ணி போடுறாங்க, என்னென்ன பல இது. ஆனால் இகழ் விறகெடுக்குன்னா இழவுக்கு, இழவு எங்கே? சுடுகாட்டில், அங்கே தான் கட்டை தேவைப்படும். பிணத்தை எரிக்கக்கூடிய கட்டைகளை சுமப்பவன்றார். அந்த தலை வந்து அந்த இகழ் விறகெடுக்கும் தலை, அதை சுமப்பவன் யாரு? எங்கள் பெருமான் உன்னை வணங்காதவன். கந்தமிகு நின் மேனி காணாத கயவர் கண். கந்தமிகுன்னா அந்த ஆறு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி அது சேர்ந்த ஓர் ஒளி. நின் மேனியை காணாத கயவர் கண் கலநீர் சொரிந்த அழுகண். அந்த கண் இருக்கே, உன்னை காண்டா கண் உன்னை காண நினைத்து அவன் அழுதால் அந்த தண்ணீர் வேற மாதிரி வரும். அந்த Vallalar அதை அந்த ஒரு பாட்டில் சொல்கிறார். அதில் உடம்பே நனைந்ததுன்றார். அப்படி ஒரு கண் தண்ணீர், கண்ணில் பலவிதமான எண்ணங்கள் உணர்வுகளுக்கு ஏற்றபடி கண்ணீர் வரும். இந்த இடத்துல உன் மேனியை காணாதவர், உன்னை வந்து பார்க்காதவன், உன்னை பற்றி கவலைப்படாதவன், தூக்கி போட்டு போகிறவன், கலநீர் சொரிந்த அழுகன்னா, கலநீர்னா கலங்கிய தண்ணீர், சாதாரண தண்ணீர், நிர்மலமான தண்ணி கிடையாது. ஊத்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு அந்த தண்ணி பார்த்திங்கன்னா தொட்டால் பிசினி பிசினி ஆகும். அந்த மாதிரி தண்ணி. அந்த தண்ணி வந்ததுன்னா அப்படியே ஓட்டி இதாக இருக்கும். சாதா தண்ணி வந்தால் தண்ணியை தொடச்சிடலாம். ஆனால் அதுதான் ஈறு கட்டோன்னுவாங்க. கண்ணை அப்படியே மூடினோம்னா தூங்கிட்டு கூட சிலருக்கு அந்த நீர் தாசி வரும், இது வரும், அந்த தண்ணி வந்து கட்டிக்கும். அது ஒரு சீழ் மாதிரி. அது அந்த தண்ணி வரக்கூடிய அழுகண், அழுகன்னா அழுத கண்ணிடாது, கடவுள் நின் புகழ்தன்னை கேளாத செவி. உன்னுடைய புகழை அவன் கேட்கல, கேட்காமையே அவனுக்கு போகிறான். அதை பற்றியே வாசனையே தெரியல. நின் புகழ்தனை கேளாத வீணர் செவி. வீணன் எதுக்கும் லாயக்கில்லை, அவன் சொன்னாலும் கேட்க மாட்டான். அந்த மாதிரி வீணன், வீணாக போகிறவன். வீணர் செவி கை கிழவு கேட்கும் செவி. அதுவும் வந்து இழவு சத்தம் தான் கேட்கும். செத்தவன் கதை, ஒப்பாரி, இந்த மாதிரியான துக்ககரமானதை தான் அது கேட்கும் ஒழிய நல்ல ஒளி பெற்ற வார்த்தைகளையும் நல்ல சுகமான இதையும் அவனுக்கு கேட்காது. அப்பேற்பட்ட காது அவனுக்கு. பந்தமர நினை என்னா பாவிகள், பந்தமர நினை எண்ணாத பாவிகள். பந்தமரனா தன்னுடைய பந்தத்தை அறுத்து உன்னை நோக்கி வர்றது. இப்படி சொல்கிறாரு. நமது மனைவி மக்கள் இருக்கு, பந்தம்னா எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து அவர்கிட்ட வரணும்னு சொல்கிறாரா, அது எப்படி நான் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி சொல்லலை. பந்தமர நினைனா ரெண்டு வாழ்க்கை வாழணும் மனிதன்.
பந்தம் கடமை ஒன்று இந்த உடலுக்காக, உடல் எடுத்ததுக்கு மனைவி, மக்கள், குடும்பம், இப்படி அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இன்னொரு வாழ்க்கை ஆன்மீக, நம்ம மனதுக்காக, அது உள்ளே இருக்கும் வெற்றிடத்துக்காக நம்ம ஒரு வாழ்க்கை. அதை கண்டுக்காமல் நம்ம போயிட்டு இந்த உடலுக்கு மட்டும் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது கெட்ட லைனில் தான் போயிடும், அது நல்லதை கொடுக்காது. அது நல்ல நீ செய்யக்கூடிய கடனையும் கடமையும் அந்த நேர்மையாக வாழக்கூடிய வாழ்க்கையும் குருவாக நின்று சொல்லக்கூடியது இந்த வெற்றிடமான மனம். அந்த வெற்றிடமான மனதிடம் கொஞ்சம் கவனத்தை செலுத்துன்றார், அதுதான் அர்த்தம். அதையும் பார், அதை பார்க்காம நீ பாட்டுக்கும் ஒரே ஜோராக இதில் போனீங்கன்னா நல்லா இருக்காதுப்பா. அதனால் பாசம் அற நினை எண்ணாத பாவிகள். அதனால் ஒரு பக்கமே இருக்கக்கூடிய பாவிகள், அவன் பாவியாக தான் போகிறான். தம் நெஞ்சம் பகீரென நடுங்கும் நெஞ்சம். அவனுக்கு வரக்கூடிய துன்பத்தை காணும் பொழுது அவனுக்கு பகீர்னு அலண்டு போயிடுவான், ஷாக் ஆகிடுவான் அப்படியே. அந்த பக்குவம் எங்கே கிடைக்கும்? இந்த இரண்டு வாழ்க்கை வாழ தெரிந்தவனுக்கு ஆன்மீகம் சொல்லுவாங்க, அது இருக்கட்டும். பட் மனசை மனதிலே வைத்து சுத்தப்படுத்தி அது இறைவனோட அருளுக்கு ஏங்கி இருக்குமே ஆனால் அது இந்த பகீர்த்தன்மையை உண்டாக்காது. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷம் வந்தால் ரொம்ப ஆனந்த கூத்தாகி சும்மா சொல்லுவாங்க, அந்த மாதிரி அர்த்தராத்திரியில் கொடை பிடிச்ச மாதிரி அர்ப்பனுக்கு வாழ்வாயிடும். வாழ்வு வந்தாலும் அர்ப்பணம் ஆயிடுவான், கேடு வந்தாலும் அர்ப்பணம் ஆயிடுவான். அந்த அற்பத்தனம் போகிறதுக்கு பெருந்தன்மையோடு பொறுமையோடு ஒவ்வொன்றையும் அப்பப்போ நினச்சி அவன் போகிற ஒரு மனப்பக்குவத்தை இது கொடுக்கும். அதனால் அது இல்லைன்னாக்கா அவன் பகீரன நடுங்கும் நெஞ்சம், அவனுக்கு துணை இல்லை. யாருன்னா கூட இருந்தால் ஒருத்தனுக்கு எதுனா அவன் சப்போர்ட்டாக இருக்கான். தனி மனிதனாக நீ உள்ள உடம்பை வச்சுட்டு இருக்கும் பொழுதோ உனக்கு ஏதோ ஒரு அதிர்ச்சி ஏற்படும், நீ சோர்ந்து தான் போவ. உனக்கு இது இருந்ததுன்னா, இந்த மனதோட கொஞ்சம் உறவு இருந்ததுன்னா அது உன்னை சமாதானப்படுத்தி சாந்தப்படுத்தி உன்னை அணைக்கும். இதுதான் இதனுடைய பொருள். பந்தமர நினையனா பாவிகள் தன் நெஞ்சம் பகீரென நடுங்கும் நெஞ்சம். பரமனே நின் திருமுன்னர் குவியாத வஞ்சகர்கை பலியேற்க நீள் கொடுங்கைன்ற. உன் எதிர்க்க வந்து வணங்கி கையெடுத்து கும்பிட்டு வணங்கணும். அப்படி வணங்காத வஞ்சகர் பலியேற்கும்னா ஒரு உயிர் கொலை பண்ணுவது, பலியிடுவது. இது வந்து அவன் மனம் எப்படி இருக்கும் பாருங்க. அதுதான் புலால் உண்பதில் பார்த்தீங்கன்னா மனம் சாந்தம் இருக்குது, சாந்தமான மனம் இருக்காது. ஒரு கோழியை வாங்கி அறுத்து கறுத்து எல்லாம் பண்ணி அது கஷ்டப்படுறதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. தான் சாப்பிடணுன்ற எண்ணத்துக்காக கோழியை அறுத்து எல்லாம் சூழலாம் உரிச்சு பண்ணுவாங்க. அதை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நடுங்கும், உடல் நடுங்கும், ஐயோ வந்து உயிர். அதே மாதிரி ஆடு கசாப்புக்கார அதில் பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சு போயிடும். ஆடு வந்து கடைக்கு இட்டுன்னு வரும்போது தெரியும், ஐயோ நமக்கு போச்சுடா. அது கழுத்தை வச்சு ஒரே வெட்டு வெட்டுவோம், தோலை உயிர்க்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப எப்படி நம்மளை கழுத்தை வெட்டி நம்ம உடம்பு வரைச்சி அது ஒரு கூட்டம் இருந்து எவன் ஆள் இப்போ எல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம பசங்களெல்லாம் பிடிச்சி போய் வெட்டி போடுறோன்னா எப்படி இருப்போம், நம்ம விடுவோமா? பட் அதுங்களுக்கு யார் இருக்கா? இறைவன் படைத்த உன்ன மாதிரி தான் அதுவும் ஒரு உயிர். அதனால் அந்த பலியேற்க நீள் கடுங்குயில், நீள் கடுங்குயினா ரொம்ப ஈவிரக்கமற்ற கை அது. அதுதான் சொல்கிறேன். சந்தமிகு சென்னையில் அழகு மிகுந்த சென்னை. சென்னையை அவர் ரொம்ப ரசிச்சிருக்கார். அந்த காலத்து சென்னை சின்ன இதுதான், இப்போ மாதிரி இல்லை. ஆனால் சுத்தமாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசுலாம் பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கு இன்றைக்கு சுத்தம் கிடையாது. ரோடு மாடர்ன் ரோடு கீடுன்றாங்களே ஒழிய இன்றைக்கி மேடு பள்ளம், வண்டிகளே பாழாகுது, நடக்க முடியல, எல்லாம் ஒரு ஒழுக்கம் இல்லை, பிளாட்ஃபார்ம்னு இல்லை. ஒரு இடம் இருக்குது, பிளாட்ஃபார்மில் கடை போட்டுக்கிறோம், நடக்க வழி இல்லை, எந்த வசதியும் கிடையாது. சும்மா அப்படியே எல்லோரும் கலந்த மாதிரி ஓடிக்கின்னு இருக்க வேண்டியது தான். அன்றைய வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். நான் ஸ்கூல் போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். ரொம்ப அழகாக போயிட்டு வருவோம். ரோடு பாட்டுக்கு இருக்கும், பஸ்ஸு பாட்டுக்கு போகணும், எல்லாம் நினச்ச நேரத்தில் கிராசிங்லாம் பண்ண மாட்டாங்க, ஜனங்க பார்த்து தான் போவாங்க. சுத்தம் இருக்கும். குப்பை டெய்லி வந்து குப்பைக்காரன் வாருவான், ஒரு இடம் கூட சுத்தம் இல்லாமல் இருக்காது. ரொம்ப சாக்கடை தண்ணியெல்லாம் கூட அப்பப்போ க்ளீன் பண்ணி ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இருக்கிற சென்னை கிடையாது. அதனால் சந்தமிகு அழகு மிகுந்த சென்னையில் கந்த கோட்டத்துள் வளத்தலம் ஓங்கு கந்த வேலு தன்முகத்துய்யமணி உன்முகம் சைவமணி சண்முக தெய்வமணியே என்று அவர் அந்த பாட்டை முடிக்கிறார். இந்த பாடலை சீர்காழி கோவிந்தராஜன் பாடுவதை கேட்டு மனமகிழ்ந்து இதே நீங்கள் பாடுங்க. பாடும்போது உங்கள் மனம் அவ்வளோ சந்தோஷப்படும்.
அவ்வளோ குஷியாக இருக்குது. நீங்கள் நான் சொல்கிறேன்னா நான் அனுபவிச்சு தான்ப்பா சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டு, உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும் இல்லை கையில், இது பழகிட்டிங்கன்னா இது ஒரு துணையாக இருக்கும். பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு வேண்டியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் வருங்கால சந்ததியினர் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த பாடல்கள் அருமையெல்லாம் அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கினா சின்ன வயசுலேயே நம்ம கூட்டிகிட்டா பெரிய வயசில் வந்து அவங்களுக்கு ஒரு ஞானம் வந்துடும் தானா. இதனுடைய அர்த்தங்கள் பலவிதமாக தெரிஞ்சு நம்மளை விட அதிகமாக பேசுவாங்க. நம்ம பொக்கிஷத்தை நாம் காக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள். அதை எல்லோரும் கேட்டவர் அனைவரும் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இதை பதிவை நான் அடுத்து உங்களை 19வது பாடலில் சந்திக்கிறேன். வணக்கம்.
எந்தை நினை வாழ்த்தாத பேயர்வாய் கூழுக்கும் ஏக்கற்றிருக்கும் வெறுவாய் ஆயிருக்கும் பெருவாய். எங்கள் பெருமான் உன்னை வணங்காத மூடர் தலை இகழ் பிறகெடுக்கும் தலை. எங்கள் பெருமான் உன்னை வணங்காத மூடர் தலை இகழ் விறகெடுக்கும் தலை. கந்தமிகு நின்மேனி காணாத கயவர் கண் கலநீர் சொரிந்த அழுகண். கந்தமிகு நின்மேனி காணாத கயவர் கண் கலநீர் சொரிந்த அழுகண். கடவுள் நின் புகழ்தனை கேளாத வீணர் செவி கைத்திழவு கேட்கும் செவி. கடவுள் நின் புகழ்தனை கேளாத வீணர் செவி கைத்திழவு கேட்கும் செவி.
பந்தம் அற நினை எணா பாவிகள் தம் நெஞ்சம் பகிரென நடுங்கும் நெஞ்சம். பந்தம் அற நினை நடுங்கும் நெஞ்சம் பலி ஏற்க நீள் கொடுங்கை. சந்தமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலங்கோங்கு கந்த வேளே. சந்தமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலங்கோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணியே.